K K S S R Ramachandran இவரு தான் அந்த துறையினுடைய அமைச்சர். யாருக்காவது தெரியுமா? முத அவர் ஏதாவது வெளியே வந்து ஏதாவது சொல்லியிருக்கிறதா ஏதாவது பார்த்திருக்கீங்களா? என்னமோ இந்த வீடியோ பார்த்துட்டு ஒருவேளை வெளியே வந்து ஏதாவது பேசினா உண்டு. மழை தொடர்ந்து பெய்யுது, மக்கள் எல்லாம் அவதிக்குள்ளாகி கிடக்குறா, அமைச்சர்கள் எல்லாம் வீட்டுல உட்காந்து நல்லா சுகமா துண் தின்னுட்டு அங்க டிவி பார்த்துட்டு இருக்காங்கன்னா இது எல்லாம் பைத்தியக்காரத்தனமா இருக்குது. இவரெல்லாம் கலெக்டரா இருக்கு, தகுதியில்லாத ஆளுன்னு நம்ம சொல்லலாம். இப்ப இவ்வளவு அதாவது அண்ணாமலைங்கிற ஒரு மா மனிதன் மட்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இல்லைன்னு வந்து கிடைக்கலன்னு வச்சுடுங்க, அரசியல்வாதியா மாறலன்னு வச்சுடுங்களேன், இவங்க பண்ண எந்த இதுவும் வெளியே தெரிஞ்சிருக்காது. இந்த அராஜகம் எதுவுமே வந்திருக்காது, இந்த மிரட்டல் எதுவுமே வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருக்காது, அப்படியே மறைச்சிருப்பாங்க. இந்த அதாவது மாடர்ன் தேட்டர்ஸ்ங்கிற அந்த வளைவு, அந்த ஆர்ச்சி இப்ப யாரு கையில இருக்கு? ரவிவர்மா, விஜயவர் விஜய் வர்மா, விஜய் ஜெகதீஷ் ஜெகதீஸ்வரி. இந்த இதை பண்ணது கண்டுபிடிச்சது யாரு? ஏவா வேலு. அவரு கண்டு அவர் தான் துறையினுடைய அமைச்சர். அவரு என்ன பண்ணிட்டு இருக்காரு? அதுக்குள்ள ஒரு பெரிய ஏரி, ஏரியை வந்து ஏரி காத்த ராமராமா இவரு, அந்த ஏரியை இவரு ஆட்டையை போட்டு அங்க வந்து சோகா பண்ணிட்டாரு. எப்படி இந்த ஆட்சியாளர்கள் இந்த எம்எல்ஏ எம்பிகள் எல்லாம் வந்து சென்னையில வெள்ளத்துல வரும்போது எப்படி துரத்தி அடிச்சாங்களோ, இனிமே துரத்தி அடிப்பாங்க, நெல்லையில இனிமே அடிப்பாங்க, கன்னியாகுமரியிலையும் அடிப்ப அடிப்பாங்க, அதே மாதிரி மாவட்ட ஆட்சித்தலைவரையும் அடிப்பாங்க.
சென்னை தொடர்ந்து இப்ப தூத்துக்குடி தென் மாவட்டங்கள்லயும் வந்து வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. இப்ப மத்திய அரசு வேற என்ன சார் கோரிக்கை வைப்பாங்க இப்ப தமிழக அரசு அடுத்த?
பணம் தான் கேட்பாங்க சார், பணம் தான் சார் கேட்பாங்க. பணத்தை அங்கிருந்து வாங்கணும், அதுல இவங்க ஸ்டிக்கரை ஒட்டி மக்கள்கிட்ட கொடுக்கணும், இது ஒரு ஆப்ஷன். அப்புறம் அங்கிருந்து பணத்தை வாங்கணும். இதுல தென் மாவட்டங்கள் பாதிப்பு உண்மையிலே. நிறைய ரோடுகள் டேமேஜ், நிறைய ஏரி குளங்கள் உடைச்சு போச்சுது. அதனால உள்ள பாதிப்பெல்லாம் பெரிய பாதிப்பு, அரசாங்கத்துக்கே பாதிப்பு தான். ஏன்னா ரோடு எல்லாம் போட வேண்டியது வேலை அரசாங்கம் தான் போட முடியும். ஆஹ் உள்ளாட்சி நிர்வாகங்களுக்கும் பாதிப்பு தான், மாநில அரசுக்கும் பாதிப்பு தான், மத்திய அரசுக்கும் பாதிப்பு தான். ஏன்னா ரயில்வே எல்லாம் யாரு? மத்திய அரசு. அவங்க எல்லாத்துக்கும் பாதிப்பு அதுல. இப்ப இதுக்கு வந்து இதை இதை அவ்வளவு மீட்பு மீட்டு மீட்டு கொண்டு வரணும், அவ்வளோத்தையும் சரி பண்ணி கொண்டு வரணும். இதுக்கு ஒரே ஒரு வேலை செய்திருந்தீங்கன்னா இந்த பாதிப்பு பெரிய அளவுல இல்லாம ரொம்ப ரொம்ப சின்ன பாதிப்பு, இல்லை பாதிப்பே இல்லாம கூட இருந்திருக்கும். அந்த நான் சொன்ன மாதிரி இந்த உபரி நீர் வடிகால்லாம் இருக்குல்ல, ஏரி ஏரிகள்ல இருந்து வெளியே வரக்கூடிய அந்த தண்ணி உபரி நீர், அதை மறுகாலையும் வச்சிருப்பாங்க, அது மட்டும் பெருசா இருக்கும். எல்லா ஏரி குளங்கள்லையும் நீங்க வந்து அந்த பாத்தீங்க அப்படின்னா அந்த விவசாயத்துக்கு பயன்படக்கூடிய இதெல்லாம் வந்து சின்ன சின்ன மதகுகளா இருக்கும். அதுக்கு பேரு சின்ன சின்ன மதகு, மடை மடை மடைன்னு சொல்லுவோம் அதை ஊர்ல. சின்ன சின்ன மடைகளா தான் இருக்கும். அது பெரிய குளமா இருந்ததுன்னா கொஞ்சம் பெரிய மடை இருக்கும், அவ்வளவுதான். ஆனா அது சின்ன சின்னதா ரெண்டு மூணு நாலு எல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த குளத்தை பொறுத்து இல்ல அந்த ஏரியை பொறுத்து அந்த எண்ணிக்கை அதிகமா இருக்கும். ஆனா அந்த ஏரி இல்லைன்னா அந்த குளத்துக்கு ஒரு மறுகால்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அதாவது உபரி நீர் வெளியேறதுக்கு ஒரு பகுதி வச்சிருப்பாங்க, அது பெரிய இதா வச்சிருப்பாங்க, அது மறைஞ்சு போற மாதிரி தான் வச்சிருப்பாங்க. ஆனா அதனுடைய வாய்க்கால பாத்தீங்கன்னா பெரிய ஓடையா இருக்கும், அது ஒரு ஆறு மாதிரி இருக்கும். எங்களுக்கெல்லாம் சுசீந்திரத்துல எல்லாம் பாத்தீங்க, சுசீந்திரம் பக்கத்துல தேர் ஒரு பெரிய குளம், அந்த குளத்தினுடைய இதெல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி வருதுன்னா பெரிய சட்டரே வச்சிருக்காங்க, தூக்கி விட்டுருவாங்க. மரகு மறுகாலையும் இருக்கு, அதை அதை தாண்டி இந்த மதகெல்லாம் எடுத்து விடுவாங்க, அணை மாதிரி இருக்கும்.
ஒரு டேமுக்கு எந்த அளவுக்கு மதகு வச்சிருக்காங்களோ அதெல்லாம் அங்க அங்க இருக்கு அங்க. ஏன்னா இந்த தண்ணி ரொம்ப அதிகமாயிட்டுன்னா அதை திறந்து விடுறதுக்கு அதை பயன்படுத்துவாங்க. அதை திறந்து விடும்போது அதுக்கு அது வந்து நிறைய சுசீந்திரம் ஆத்துல போய் கலக்கணும், அந்த ஆற்றுல இருந்து கடலுக்கு போகணும். இப்ப அதுல இருந்து வரக்கூடிய அந்த ஓடை இல்ல ஒரு ஆறு மாதிரி தான் அந்த ஓடை இருக்கும். அந்த வாய்க்கால் இல்ல அந்த ஓடை வந்து மிகப்பெரிய அது அந்த தண்ணியை கொள்ளக்கூடிய அளவுக்கு இருந்தாதான் தண்ணி ஓடையில போகும். நீங்க இதுல எவ்வளவு இதை தண்ணியை திறந்து விடுறீங்களோ அவ்வளவும் அதை ஏத்துக்கக்கூடிய மாதிரி அது தாங்கி கடத்திட்டு போற மாதிரியான அகலமான ஒரு ஓடையா வாய்க்காலா இருந்துச்சுன்னா அது இழுத்துட்டு போகும். இல்லைன்னா என்ன ஆகும், பக்கத்துல ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய வயலுக்குள்ள போகும், இல்லைன்னா வயல் பக்கத்துல இருக்கக்கூடிய ஊருக்குள்ள போகும். இதெல்லாம் லாஜிக். இதே தான் இவங்க வந்து இதை முதல் சரியா பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனைக்கே காரணம், இந்த பிரச்சனையே வர வராது. அதையும் தாண்டி வரலுக்கு வாய்ப்பு இருக்குதான் செய்யும். ஒரு நாள் பெய்த மழையினால இவ்வளவு பெரிய பாதிப்பு கண்டிப்பா வராது. ஒருவேளை தொடர்ந்து ஒரு வாரம் பத்து நாள் நாலு நாள் இப்படி தொடர் மழை இதே மாதிரி அதிகமான மழை ஒரே இடத்துல அதிகமான மழை கொட்டி தீக்குது, ரொம்ப ரேர் தான். அப்படி வந்தா ஒருவேளை இதை தாண்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதையும் கூட இந்த அரசாங்கம் யோசிச்சு தான் வைக்கணும். ஏன்ட்ட கேட்டா தொலைநோக்கு பார்வையிலுங்கிறது அதுதான், அதுக்கு பேர் தான் தொலைநோக்கு பார்வை. இவங்க அது எதுவுமே பண்ணல. இப்ப வந்து என்ன செய்வாங்கன்னா இப்ப இன்னைக்கே சொல்லிடுவார். நம்ம இப்ப பேசிட்டு இருக்க நேரத்துல ஒரு இதை ரெடி பண்ணிருப்பார். ஆஹ் பதினையாயிரம் கோடியா, இருபதாயிரம் கோடியா, முப்பதாயிரம் கோடியாங்கிறத இப்பவுமே சொல்லிடுவாங்க. ஏன்னா அங்க என்ன நடந்துனே பார்க்க மாட்டாங்க. இதுல எவ்வளவு வரும், அதுல எவ்வளவு நம்ம வந்து இந்த மாதிரி எவ்வளவு ரூபாய் இப்ப இங்க ஆறாயிரம் ரூபாய் கொடுத்த மாதிரி அங்க எவ்வளவு ரூபாய் கொடுக்கணும், அந்த இதை வச்சு எப்படி நான் தான் கொடுத்தேன்னு சொல்லி ஓட்டு கேட்கணும், வரக்கூடிய எம்பி எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்கணுங்கிற அடிப்படையில யோசிப்பாங்க. அப்புறம் வரக்கூடிய பணத்துல இந்த மாதிரி ரோடு போடுறது அதுக்கெல்லாம் எவ்வளவு ரூபாயை வந்து கணக்கு எழுதணும், அதுல எவ்வளவு ரூபாய் இந்த நாலாயிரம் ரூபாய் ஆட்டை போட்டாங்கல்ல, இதே மாதிரி எவ்வளவு ரூபாயை கொள்ளை அடிக்கணும், எவ்வளவு கமிஷன் போடணும், எவ்வளவு பண்ணணும், இதை மட்டும் தான் பார்ப்பாங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன், இப்போ ஒரு பேரிடர் இதுன்னு டிசாஸ்டர் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்னு ஒரு துறை இருக்குல்ல, தமிழகத்துல இருக்கு. அந்த துறையினுடைய அமைச்சர் யாருன்னு யாருக்காவது தெரியுமா? அவர் ஏதாவது இதை பத்தி ஏதாவது சொல்லியிருக்காரா? இந்த மாதிரி ஒரு பேரிடர் வரப்போகுது, முன்னெச்சரிக்கையா நீங்க இருங்க, எந்தெந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்க, ஏரி குளங்கள் எல்லாம் எப்படி நீங்க வந்து பராமரிக்கணும், அந்த மாதிரி இந்த வாய்க்கால்கள் எல்லாம் தடுப்புகள் எல்லாம் எடுத்து விடணும், அடைப்புகள் எல்லாம் எடுத்து விடணும், இல்லைன்னா இல்ல ஏதாவது இருக்குன்னா அதெல்லாம் எடுத்து விட்டு தண்ணி போறதுக்கு வழியை சரி பண்ணணும், இதை மாதிரி ஏதாவது ஒரு சொல்லியிருக்காரா? இல்ல பள்ளத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் மேட்டுக்கு வாங்கன்னு ஏதாவது சொல்லியிருக்காரா? எந்த எந்த மாவட்டத்துல அதிகமான மழை வரப்போகுதுங்கிறத முன்னெச்சரிக்கை அவர் ஏதாவது சொல்லியிருக்காரா? K K S S R Ramachandran இவரு தான் அந்த துறையினுடைய அமைச்சர். யாருக்காவது தெரியுமா? முத அவர் ஏதாவது வெளியே வந்து ஏதாவது சொல்லியிருக்கிறதா ஏதாவது பார்த்திருக்கீங்களா? எனவே இந்த வீடியோ பார்த்துட்டு ஒருவேளை வெளியே வந்து ஏதாவது பேசினா உண்டு. இப்படிதான் சென்னையிலையும் இதே மாதிரி தான் சொன்னோம். மூணு அமைச்சர்கள், மூணு எம்பி இருக்காங்க, அப்புறம் இந்த அமைச்சர் இருக்காங்க, இவ்வளவு எம்எல்ஏ இருக்காங்கன்னு சொன்னோம். அதுக்கு பிறகுதான் வந்து அது இந்த நிவாரண இதை கொடுக்கும்போது முதலமைச்சருக்கு பின்பக்க வரிசையில இடது பக்கத்துல மூணு அமைச்சர் மூணு எம்பிக்களும் வந்து வரிசையில நின்னாங்க. அதே மாதிரி தான் இவங்க என்ன இதை மாதிரி ஏதாவது சோசியல் மீடியால யாராவது திட்டுனா மட்டும்தான் இனிமே வெளியே வந்து இதை பத்தி சுட்டி காட்டின பிறகு வெளியே வந்து ஏதாவது எதுவுமே ஏதாவது பேசுக்கு வாய்ப்பு இருக்கும். மழை தொடர்ந்து பெய்யுது, மக்கள் எல்லாம் அவதிக்குள்ளாகி கிடக்குறான், அமைச்சர்கள் எல்லாம் வீட்டுல உட்காந்து நல்லா சுகமா துண் தின்னுட்டு அங்க டிவி பார்த்துட்டு இருக்காங்கன்னா இது எல்லாம் பைத்தியக்காரத்தனமா இருக்குது.
பணம் கேட்பாங்க சார், பணம் கேட்பாங்க. மோடி இவ்வளவு தரணும் தரணும்னு கேட்பாங்க. இவங்க வந்து அந்த எவ்வளவு சேதாரம் வந்திருக்குலாம் கணக்கு படு மதிப்பீடு பண்றதுக்கு முன்னே எங்களுக்கு தரணும்பாங்க. உடனடியா தரணும்னு கேட்பாங்க. ஒரு பதினையாயிரம் கோடியாவது இம்மிடியேட்டா ரிலீவ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்பாங்க, வேற ஒண்ணும் கேட்க மாட்டாங்க. இது இவங்களுடைய கல்ச்சர், இதை தான் செய்வாங்க.
சார், இப்ப மாடர்ன் தியேட்டர் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இஷ்யூவா வந்து இருந்துட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பிப்ரவரியில போட்டோ எடுத்தாரு. இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பூதாகரமா வந்து வெடிச்சிருக்கு அந்த மாடர்ன் தியேட்டர் இஷ்யூ. இதுல கலெக்டருக்கு வந்து உள்ள வேலைப்பாடுகள் செய்ததை வந்து அவங்களே சொல்லியிருந்தாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
கண்டிப்பா கலெக்டர் கார்மேகம், இவரெல்லாம் கலெக்டரா இருக்கு தகுதியில ஆளுத ஆளுன்னு நம்ம சொல்லலாம். பேசாம பதில ராஜினாமா பண்ணிட்டு பேசாம அந்த அது திமுகவுல போய் சேர்ந்துட்டு ஏதாவது கிளை செயலாளர் இல்லைன்னா ஒன்றிய செயலாளர் இல்லை வட்ட செயலாளர் சதுர செயலாளர்னு வேலை பார்த்துட்டு போகலாம். இந்த மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆள் ஆள்க இருக்கக்கூடியவங்க, கலெக்டரு, அது மாதிரி மூத்த அதிகாரிகள், அதிகாரிகள்னு வந்துட்டீங்கன்னா அதிகாரிகளா வேலை பாருங்க. நீங்க எதுக்கு வந்து இந்த மீடியேட்டர் வேலையெல்லாம் எதுக்கு பார்க்கணும்? எதுக்கு இந்த மிரட்டல் உருட்டல் வேலையெல்லாம் பார்க்கணும்? இப்ப இவ்வளவு, அதாவது அண்ணாமலைங்கிற ஒரு மா மனிதன் மட்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இல்லைன்னு வந்து கிடைக்கலன்னு வச்சுடுங்க, அரசியல்வாதியா மாறலன்னு வச்சுடுங்களேன், இவங்க பண்ண எந்த இதுவும் வெளியே தெரிஞ்சிருக்காது. இந்த அராஜகம் எதுவுமே வந்திருக்காது, இந்த மிரட்டல் எதுவுமே வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருக்காது, அப்படியே மறைச்சிருப்பாங்க. இன்னைக்கு அவர் இருக்கிறதுனால பாருங்க, இல்ல பெரிய வேடிக்கை என்னது, பாதிக்கப்பட்டது யாரு? அந்த இப்போதைக்கு அந்த நிலம் இருக்கக்கூடியது யாரு? அந்த மனை இருக்கக்கூடிய அந்த அந்த அதாவது மாடர்ன் தேட்டர்ஸ்ங்கிற அந்த வளைவு, அந்த ஆர்ச்சி இப்ப யாரு கையில இருக்கு? ரவிவர்மா, விஜயவர்மா, விஜய் வர்மா, விஜய் ஜெகதீஷ் ஜெகதீஸ்வரி, இந்த மூணு பேர் கையில தான் அந்த இது. அது அவங்க மூணு பேர் தான் அதுக்கு உரிமையாளர்கள். அவங்கள தான் இவர் மிரட்டிட்டு இருக்காரு. அந்த இடம் வந்து அந்த ஆர்ச்சியோட சேர்ந்த சம்பந்தப்பட்ட அந்த இடம் எவ்வளவு? ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு சதுர அடி. அதுக்கு பின்னாடி உள்ள இடம் மாடர்ன் தியேட்டர்ஸ்ல இருந்தது எல்லாத்தையும் அவங்க வந்து குடியிருப்புகளாகவும் அப்புறம் வேற வணிக வளாகங்களாகவும் மாறி போச்சுது. இப்ப அந்த ஆர்ச்சி இருக்கு, அதை ஒட்டி உள்ள நிலம் இருக்கு. இது ஆர்ச்சி கட்டினது அது டி எஸ் சுந்தரம் அவர்கள். இது அந்த ஆர்ச்சியை கட்டினது மாடர்ன் தியேட்டர்ஸ் தியேட்டர்ஸினுடைய அதிபர் டி ஆர் சுந்தரம் அவர்கள். அதாவது திருச்செங்கோடு ராமலிங்கம் சுந்தரம், அதாவது டி ஆர் சுந்தரம். இந்த டி ஆர் சுந்தரம் தான் வந்து இந்த இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல கட்டியிருக்காங்க. அதுவும் அவர் வந்து ஒரு தங்க சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, அந்த நீங்க எல்லாம் படிச்சது வந்து ஈவேரா போட்ட பிச்சை, ஈவேரா வந்த பிறகுதான் எல்லாரும் துணி கட்டினாங்க, இல்ல அது பிறகுதான் எல்லாரும் படிச்சாங்க இப்படி எல்லாம் சொல்லுவாங்கல்ல. அதுக்கெல்லாம் முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆஹ் முப்பத்தி அஞ்சுக்கு முன்னாடியே முப்பதுகள்லயே இங்க இருந்து சென்னையில வந்து படிச்சு அப்புறம் வெளிநா லண்டன்ல போய் எல்லாம் படிச்சுட்டு வந்தவர் தான் டி ஆர் சுந்தரம். அந்த சுந்தரம் அவர் இங்க வந்து சேலத்துல வந்து பாக்குறாரு. அப்போதைக்கு இங்க படம் எடுக்கிறாங்க, தயாரிக்கிறாங்க. எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, ஒண்ணு பாம்பேல போய் அங்க உள்ள ஸ்டுடியோல வச்சு படத்தை எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டுல ரிலீஸ் பண்ணணும், ஆஹ் குறிப்பிட்ட தேட்டர்கள் தான். அது இல்லை அப்படின்னா கொல்கத்தால, கல்கத்தா, இப்ப பழைய கொல்கத்தா, கல்கத்தா இப்ப கொல்கத்தா இருக்கு, அங்க போய் நம்ம ஷூட்டிங் நடத்தி அங்கதான் ஸ்டுடியோ இருந்துச்சு. அப்ப இவரு யோசிக்கிறாரு, இதை ஏன் சென்னை இதை மா சேலத்திலேயே ஒரு ஸ்டுடியோவை ஏன் உருவாக்க கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதன் விளைவாக அவருடைய மூளையில உதிச்சதுனால அவர் வந்து என்ன பண்றாரு, அவருடைய அந்த சேலத்திலிருந்து ஏற்காடு போகக்கூடிய அந்த பகுதியில ஆஹ் குறிப்பா வந்து சேலம், அதாவது கொண்டப்ப நாயக்கன்பட்டி அந்த இடத்துல ஒரு ஒரு பத்து ஏக்கர் இடத்த வாங்கி நிலத்தை வாங்கி அதுல ஒரு பெரிய ஸ்டுடியோ உருவாக்கி, அன்னைக்கு அவர் உருவாக்குன ஸ்டுடியோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல உருவாக்கும் போது இந்தியாவிலேயே வந்து திரைப்பட கூடம், அதாவது திரைப்பட அந்த ஸ்டுடியோ அப்படின்னு எடுத்தீங்கன்னா இதுதான் பெரிய ஸ்டுடியோ. அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு பெரிய மரியாதை. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பேர் வேலை பார்த்திருக்காங்க. அதுல வேலை பார்த்ததுல மாச சம்பளம் வாங்கினால ஒரு ஆளு தான் மு கருணாநிதி, மாச சம்பளம் வாங்கினாரு. இன்னொரு கண்ணதாசன், கவிஞர் கண்ணதாசன் அதுல மாச சம்பளத்துக்கு வேலை பார்த்தவங்க. இது மாதிரி அதுல அந்த அந்த ஸ்டுடியோ மூலமா பிரபலமாகி பெரிய அளவுல வந்தவங்கல கருணாநிதி எப்படி வந்தாரோ அதே மாதிரி எம்ஜிஆர், ஜெயலலிதா, டி ஆர் மகாலிங்கம், சிவாஜி கணேசன், அப்புறம் ஜெய்சங்கர், அப்புறம் கவிஞர் கண்ண கண்ணதாசன் இருக்குன்னு சொல்லிட்டு, அப்புறம் முர முரசொலி மாறனும் அதுல அதுல வேலை பார்த்தவர் தான். இப்படி இதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்கு. அதே மாதிரி எல்லிஸ் ஆர் டங்கன், அவர் வந்து அமெரிக்கால உள்ள ஒரு டைரக்டர், பிலிம் டைரக்டர். அவர் அங்கிருந்து கொண்டு வந்ததுதான் தமிழ் படங்களை இங்க எடுக்கிறதுக்கு அவரை வச்சு டி ஆர் சுந்தரம் வந்து தமிழ் படங்கள் எல்லாம் இயக்கியிருக்காரு. இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, இது இது மாதிரி இன்னும் நிறைய இது இது அது அலிபாபா நாற்பது திருடங்கிறது தான் முதல் கலர் படம், அதுவும் அங்க தயாரிக்கப்பட்ட படம் தான். இப்படி நிறைய வரலாறுகள் அதுக்கு இருக்கு, நிறைய பெருமைகள் இருக்கு. தமிழ் சினிமாவுக்குடைய ஒரு பெரிய தூண் வந்து டி ஆர் சுந்தரம். அதே மாதிரி இந்த மாடர்ன் தியேட்டர்ஸ். இப்படிப்பட்ட இது கால ஓட்டத்துல அந்த குடும்பத்துல இருந்து அந்த அந்த நிலங்கள் வந்து வெளியே போகுது. வெளியே போய் இப்ப நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இவங்க அந்த ரவிவர்மன், ஜெய விஜய்வர்மன், விஜய் ஜெகதீஸ்வரி இவங்களுக்கு கையில அது போயிட்டு அவங்க இதெல்லாம் எல்லாம் பண்ணிட்டு இந்த கடைசியில மிச்சம் இருக்கக்கூடியது அந்த ஆர்ச்சி மட்டும்தான். ஆர்ச்சி அதை ஒட்டி கொஞ்சம் இடம் இருக்கு. இதை வந்து அவங்க வச்சிருக்காங்க. இந்த இடத்த வந்து அந்த இடத்துல அந்த ஆர்ச்சிக்கு முன்னாடி கருணாநிதிக்கு ஒரு சிலை வைக்கணுங்கிறது நம்முடைய இப்ப இருக்கக்கூடிய நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஆசை, அதுல வைக்கணும்ட்டு. அதை வைக்க கூடாதுங்கிறது மக்களுடைய கருத்து, திரைத்துறை என்னுடைய கருத்து. இன்னும் சொல்ல போனா அந்த இப்ப அவங்க உரிமையாளரா இருக்காங்களா, அவங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லை. இன்னும் சொல்ல போனா அந்த உரிமையாளர் நான் சொன்னேன்னா ரவிவர்மன், அந்த குடும்பம் வந்து காங்கிரஸ் குடும்பம். அது காங்கிரஸ் குடும்பமா இருந்த பிறகும் அவங்கள வந்து மிரட்டுறாங்க. முத வந்து எங்க இருந்து ஆரம்பிக்குன்னா, இது கொஞ்சம் முன்கதை, போன வருஷமே ஒரு சம்பவம் இல்லை நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதுக்கு முந்தின ஆட்சி இருக்கும்போது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம்லாம் தயாரிப்பாளர் சேர்ந்து ஒரு முடிவு பண்றாங்க. டி எஸ் சுந்தரம் அவர்களுக்கு வந்து சிலை வைக்கணும்னு முடிவு பண்றாங்க. அப்ப எத்தனை சிலை வைக்கலாம் பார்க்கும்போது ரெண்டு சிலை வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. அப்ப ரெண்டு சிலை செய்துட்டாங்க. செய்து ஒரு சிலை வந்து சேலத்துல டி ஆர் சுந்தரம் அவர்கள் வந்து அலுவலகமாக பயன்படுத்தின அந்த கட்டட வளா அந்த வளாகத்துல வைக்கணும்னு முடிவு பண்றாங்க. அதை வச்சுட்டாங்க, அங்கே திறந்து வச்சுட்டாங்க. இன்னொரு சிலையை வந்து அவருடைய அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ்ன்னு இருக்கக்கூடிய அந்த நுழைவாயில் முன்னாடி வைப்போம்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அப்ப இப்ப இருக்கக்கூடிய ஓனர்ஷிப் வேற, இன்னும் வேற சில சிக்கல்கள் வந்தனால அந்த சிலையை அந்த நேரத்துல வைக்க முடியாம அது தடைபட்டு போச்சு. அந்த சிலையை உடனே என்ன பண்றாங்கன்னா, அங்க கருணாநிதி அங்க மாடர்ன் தியேட்டர்ஸ்ல வேலை பார்க்கும்போது அவருக்கு நண்பராக அங்க ஒரு நண்பர் அங்க இருக்க இருக்காரு. அந்த நண்பர் நண்பர் வந்து நண்பருடைய வீட்டுல இந்த சிலை இருக்கட்டுன்னு வைக்கிறாங்க. அவர் அவருடைய கார் செட்ல இந்த சிலையை வச்சிருக்காரு. இதுதான் உண்மை. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாசத்துக்கு முன்னாடி நடந்தது. இதுல வந்து ஆகஸ்ட் மாசம் அந்த டைம்ல வந்து இவருடைய கொள்ளு பேரன் யாரு, நம்மளுடைய அந்த டி ஆர் டி ஆர் சுந்தரம் இருக்கார்ல, அவருடைய கொள்ளு பேரன் கார்த்திகேயன் அவர் வந்து நேரே சென்னைக்கு வந்து முதலமைச்சர் இந்த ஆட்சியெல்லாம் மாறினவர் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆஹ் அண்ணா அறிவாலயத்துல வந்து அவர் முதலமைச்சரை பாக்குறதுக்கு முயற்சி பண்றாரு இந்த சிலையை வைக்கிறது தொடர்பாக. அப்ப அங்க இருக்கக்கூடிய பூச்சி முருகன் அவர் தான் அங்க உள்ள ஒரு முக்கியமான அலுவலக நிர்வாகியா இப்ப இருக்காரு திமுகனுடைய தலைமை அலுவலகத்துல. அப்ப அவரை தான் பார்க்க முடிஞ்சிருக்கு. அவரை பார்த்து சொல்றாரு. சொல்லும் போது அங்க ஒரு இது என்னன்னா, பூச்சி முருகனுடைய தந்தையார் வந்து மாடர்ன் தியேட்டர்ல வேலை பார்த்தவர். அப்ப அதுல அவருக்கு ஒரு மன இந்த இவருக்கு அதாவது டி ஆர் சுந்தரத்தினுடைய கொள்ளு பேரனுக்கு ஒரு சந்தோஷம், கண்டிப்பா இவரும் வந்து அங்க வேலை பார்த்தாங்க, இவங்க அப்பா வேலை பார்த்தனால கண்டிப்பா இது நமக்கு நம்ம தாத்தா கொள்ளு தாத்தாவுடைய சிலை அங்க வைக்கிறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணி தருவாருன்னு சொல்லி இவர் வந்து நம்பி அவர்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லி இதனுடைய மனுக்கள் எல்லாம் கொடுத்து இதனுடைய தகவல்கள் எல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டாரு. அவரு அதை எடுத்துட்டு முதலமைச்சர்கிட்ட போயிருக்கணும், அதான் நடந்திருக்க முடியும். முதலமைச்சர் உடனே பார்த்தாரு. இது வந்து எப்போ ஆகஸ்ட் மாசம், போன வருஷம் ஆகஸ்ட் மாசத்துல நடந்த விஷயம். உடனே வந்து முதலமைச்சர்கிட்ட இந்த தகவல் போனோம்னா, டி ஆர் சுந்தரத்துக்கு சிலையை வைக்கிறத விட நம்ம அப்பாவுக்கு சிலையை நல்லா வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலினுக்கு உதயமாயிருக்கு மூளையில, இல்லைன்னா யாரோ ஒருத்தங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தவறான ஐடியாவை யாரோ கொடுத்து விட்டாங்க. கொடுத்த உடனே இவர் இப்ப வந்து மு க ஸ்டாலின் உடனே அந்த இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாசம் சேலத்துக்கு போகும்போது அப்படியே போய் அந்த இடத்துல நம்ம அப்பாவுக்கு சிலையை எப்படி நிறுவலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அதுல நின்று ஒரு செல்ஃபி எடுத்துட்டார். இப்ப என்ன பிரச்சனைன்னா, இவர் செல்ஃபி எடுத்தாரு, அந்த இடத்த வந்து இப்ப எனக்கு கொடுன்னு கேக்குறாரு, கொடுக்கல. அந்த கூட உடனே கலெக்டர்கிட்ட சொல்லி அன்னைக்கே மீட்டிங் வைக்கிறாங்க. சேலத்திலேயே அவர் வந்து முதலமைச்சரை வந்து பாக்குறாரு, ரவி வர்மா வந்து பாக்குறாரு. பார்த்து பா பார்த்திருக்காரு. பார்க்கும்போது அவர்கிட்ட வந்து இவர் முதலமைச்சர் கேட்கிறாரு, ஆஹ் கலெக்டரை பார்த்து சொல்றாரு கார்மேகத்திட்ட, ஐயா நீ அவர்கிட்ட சொல்லிட்டல இல்ல அப்படின்னு இருக்காரு. உடனே அந்த இவரு ஆஹ் அவருக்கு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு இருக்காரு. இவரு உடனே சொல்லியிருக்காரு, நான் வந்து முடிவு பண்ணல, இன்னும் எங்க வீட்டுல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, குடும்பத்துல எல்லாம் கேட்டுதான் நான் இதை முடிவு பண்ணணும், நான் கேட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு இவர் அதுல இருந்து தவிர்த்துட்டு வெளியே வந்துட்டாரு. ரவி வர்மா அவங்க பில்டிங் வச்ச கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல இருக்காங்க. அவங்க அவருடைய குடும்பம் வந்து அந்த தொழில ஈடுபட்டு இருக்கு. இப்ப வெளியே வந்து வந்த பிறகுதான் கலெக்டர் வந்து நீ இதை பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி, அவர் மட்டும் இல்ல, சேலம் வடக்கு தொகுதி எம்எல்ஏ ராஜேந்திரன் திமுக அந்த அவரும் வந்து இவர்கிட்ட வந்து சொல்லி இதை வந்து போஸ்ட் பண்ணி நீங்க எப்படியா பண்ணி தான் ஆகணும்னு சொன்ன உடனே இவரு அது முடியவே முடியாது, கருணாநிதி சிலையை வைக்கிறதுக்கு நாங்க விரும்பல, எங்க குடும்பத்துல யாருக்கும் விருப்பம் இல்ல, அப்படி சிலை வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா டி ஆர் சுந்தரத்துடைய சிலை வைங்க, ஏன்னா அந்த மனிதர் தான் இதை பண்ணாரு. அதே மாதிரி எங்க தந்தையார் அந்த நிலத்தை எங்க தந்தையார் வாங்கி தான் எங்களுக்கு கொடுத்தாரு. அந்த தந்தையாரும் வந்து எந்த காரணத்தை கொண்டு வந்து இந்த ஆர்ச்சியை மட்டும் எடுக்காதப்பா, அதை ஒரு பெரிய லேண்ட்மார்க்கு நினைவா இருந்துட்டு இருக்கட்டும், அதனால ஆர்ச்சி மட்டும் நம்ம பாதிப்பு அதை பாதிப்பு இல்லாம பாத்துக்கன்னு சொன்னதுனால இப்ப அதுக்கு வந்து கொஞ்சம் மெருகூட்டி, அந்த மெருகூட்டினா அது கொஞ்சம் நல்லா சுத்தப்படுத்தி அதில் வார்னிஷ் பெயிண்ட் கிண்டெல்லாம் அடிச்சு கொஞ்சம் சுத்தப்படுத்தி அழகா வச்சிருக்காங்க.
இத அதுக்கு முன்னாடிதான் எங்க அப்பாவை கொண்டு நட்டு வைக்கணும்னு சொன்னனால, சிலையை வைக்கணும் நட்டு வைக்கணும்னு சொன்னனால அது ஒரு பெரிய பிரச்சனை, அது முடியாதுன்னு அவங்க சொன்னதுனால அந்த குடும்பம் கன்ஸ்ட்ரக்ஷன் பணியில ஈடுபட்டிருக்கல, அவங்களுக்கு வந்து அவங்க புதுசா கட்டிருக்கக்கூடிய ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து இம்மிடியட்டா ஒரு நாற்பது ஐம்பது போலீஸ் ஐம்பது அறுபது போலீஸை கொண்டு நிப்பாட்டி அதை ஸ்டாப் பண்ணி அதுல ஒரு பெரிய வில்லங்க இல்லாததை வில்லங்கத்தை இருக்க மாதிரி காணிச்சு இவ்வளவு வேலையை பார்த்துட்டு இந்த ஆர்ச்சி இருக்கு பாத்தீங்களா, மாடர்ன் தியேட்டர்ஸ் ஆர்ச்சி, அந்த ஆர்ச்சியும் வந்து புறம்போக்குல இருக்கு, ஹைவேஸ்ல இருக்கு. ஏ இதை பண்ணது கண்டுபிடிச்சது யாரு? ஏவா வேலு. அவரு கண்டு அவர் தான் துறையினுடைய அமைச்சர். அவரு என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஆஹ் திருவண்ணாமலையில அருணை காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அது இது எல்லாம் வச்சிருக்காரு பாத்துங்க. அதுக்கு உள்ளால ஒரு எழுபது ஏக்கர் நிலம் வந்து பஞ்சமி நிலமா அதே ஆட்டை போட்டு வச்சிருக்காரு. அதுக்குள்ள ஒரு பெரிய ஏரி, ஏரியை வந்து ஏரி காத்த ராமராமா இவரு, அந்த ஏரியை இவரு ஆட்டையை போட்டு அங்க வந்து சோகா பண்ணிட்டாரு. அதுக்கு பிறகு அதுக்குள்ள ஒரு மலை இருந்திருக்கு, அந்த மலையை உடைச்சி அதையும் வந்து சோகா பண்ணிருக்காங்க. இவரு அங்க போய் இப்ப வந்து ஏவா வேல் வந்து இந்த இது வந்து ஹைவேஸ்ல இருக்கு, அதனால நாங்க வந்து எடுக்க போறோம்னு அதுல நோட் இதை வந்து ஒட்டி வச்சு ஒரு கல்லையும் நட்டுட்டு அதுல வந்து ஒரு பிளக்ஸ் ஒரு போர்டையும் கொண்டு எழுதி வச்சு வச்சிருக்காங்க. இதுதான் பிரச்சனை. இதுல என்ன விஷயம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மிரட்டல் உருட்டல் அவ்வளோத்தையும் தாண்டி இந்த விஷயம் கடைசியில அண்ணாமலை அவங்களுடைய கவனத்துக்கு வந்த பிறகு அவர் இந்த விஷயத்த கையில எடுக்கிறார். எடுத்து இதுக்கு வந்து ஒரு பெரிய அறிக்கையெல்லாம் விட்டு இது மிகப்பெரிய தப்பு, உங்க அப்பாவுக்கு சம்பளம் கொடுத்தது, சம்பளம் கொடுத்த முதலாளி டி ஆர் சுந்தரம் அவருடைய அந்த இருக்கக்கூடிய மாடர்ன் தேட்டரை அபகரிக்குங்கிறது சொல்றது மிகப்பெரிய தப்பு. இதெல்லாம் சொன்ன பிறகு அப்புறம் சோசியல் மீடியால பெரிய வைரல் ஆகி அதாவது செல்ஃபி எடுப்போம் ஆட்டையை போடுவோம் சொல்லிட்டு ட்ரெண்டிங் ஆகி இதெல்லாம் நடந்த பிறகுதான் இப்ப வந்து கொஞ்சம் இவங்களும் கொஞ்சம் தைரியமா வெளியே வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. டி அதான் ரவி ரவி வர்மா அந்த குடும்பத்தில் உள்ளவங்களும் முடியாதுங்கிற மாதிரி தெளிவாவே இதை வெளியே சொல்லியிருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அது வெளியே போல்டா நிக்கிறாங்க அந்த இடத்துல. இதுல என்னுடைய கேள்வி என்னன்னா, அந்த குடும்பம் வந்து காங்கிரஸ் குடும்பம். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து பாஜகவினுடைய மாநில தலைவர். அந்த காங்கிரஸுக்குன்னு தமிழகத்துல ஒரு தலைவர் இருக்காருல்ல, கே எஸ் அழகிரின்னு, அவர் என்னத்தை பண்ணிட்டு இருக்காரு? அதே மாதிரி இந்த காங்க தமிழகத்தை சேர்ந்த காங்கிரஸ்ல மூத்த தலைவர் பி சிதம்பரம்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு மகன் ஒருத்தர் இருக்காரு, கார்த்தி சிதம்பரம்னு ஒருத்தர் இருக்காரு. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அதே மாதிரி இந்த கரூர்ல வந்து இந்த ஒரு அங்க ஒரு தர்மபத்தினி கரூர் அது ஜோதிமணின்னு ஒருத்திங்க இருக்காங்க. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இந்த கட்சியினுடைய தலைவர் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி என்ன பண்ணிட்டு இருக்காரு? இல்ல சோனியா காந்தி ஒருத்தங்க கூட குரல் கொடுக்கல. இவர் கா ஒரு காங்கிரசினுடைய ஒரு முக்கியமான ஒரு நிர்வாகி பாதிப்புக்குள்ளாராரு, அது அவருக்கு பக்கம் தான் நியாயம் இருக்கு. இதுக்கு ஒரு ஒருத்தங்க கூட யாராவது ஒரு ஆள் குரல் கொடுக்கலாமே, ஒருத்தங்க ஒரு எம்பி கொடுக்கல, ஒரு நிர்வாகி கொடுக்கல, ஒரு மாவட்ட தலைவர் கொடுக்கல, யாருமே கண்டுக்கல, அனாதையா விட்டுட்டீங்க. பிரச்சனை வந்தா நாங்க யாரும் கண்டுக்க மாட்டோங்கிறது காங்கிரஸ். சரி, மற்ற கட்சிகள் ஏதாவது குரல் கொடுத்துச்சா? எதுவுமே கொடுக்கல. பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் என்ன சார் சம்பந்தம்? ஆனா அவ அந்த அதுல அவருக்கு பக்கம் நியாயம் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அது குரல் கொடுக்கிறாரு, அது பிரச்சனையை வந்து வெளியே எடுத்துட்டு வராரு. வெளி வெளியே எடுத்துட்டு வந்த பிறகுதான் அதிகாரிகள் அந்த கலெக்டர்ல இருந்து முதலமைச்சர் வரைக்கும் இப்ப வந்து தடுமாறுறாங்க.
பதறாங்க. இப்ப என்ன பண்ணுன்னு தெரியல, மாத்தி மாத்தி அறிக்கை விடுறாரு. இவரு ஏவா வேலு ஒரு பக்கம் ஒரு அறிக்கை விடுறாரு, அப்புறம் அங்க உள்ள என்ஜினியர் அவரு அவருக்கு இஷ்டத்துக்கு ஒரு அறிக்கை. என்ஜினியர் எல்லாம் நியாயமா நடக்கணும் சார். நீங்க அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் வருவாங்க போவாங்க, ஆனா அதிகாரிகள் நீங்க நிரந்தரமான ஆட்கள். நீங்க நேர்மையா இனிமேலாவது நடக்கலைன்னு வச்சுக்கோங்க. எப்படி இந்த ஆட்சியாளர்கள் இந்த எம்எல்ஏ எம்பிகள் எல்லாம் வந்து சென்னையில வெள்ளத்துல வரும்போது எப்படி துரத்தி அடிச்சாங்களோ, இனிமே துரத்தி அடிப்பாங்க. நெல்லையில இனிமே அடிப்பாங்க, கன்னியாகுமரியிலையும் அடிப்ப அடிப்பாங்க. அதே மாதிரி மாவட்ட ஆட்சித்தலைவரையும் அடிப்பாங்க. இது அதிகாரிகளுக்கு மரியாதை குறைஞ்சு போயிடும். கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய மரியாதை கெடுக்கிற வேலையை நீங்க செய்யறது தப்புன்னு சொல்றேன். இந்த இடத்துல முக்கியமா ஒண்ணு சொல்லணும். சேலம் தியேட்டர்ல மாடர்ன் தியேட்டர்ஸ்ல கதை வசனம் இதுல கதை வசனம் எழுதினாரு, ரைட்டு. அதனால அங்க ஒரு சிலை நடணும். அடுத்து வந்து பராசக்தியில வந்து கதை கதை கிடையாது, வசனம் தான், அதை எழுதினாரு கருணாநிதி. அதனால ஏவிஎம்ல இதே மாதிரி அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் மாதிரி அந்த உலக உருண்டை ஏவிஎம் இருக்குல்ல, அது மட்டும் தான் இருக்கு மிச்சம். உள்ளால ஏதோ ஒன்னு ரெண்டு சின்ன சின்ன வேலை நடக்கு. பட பூஜை கூட இப்ப அங்க போட முடியாத அளவுக்கு அங்க சூழ்நிலையெல்லாம் மாறி போச்சு, எல்லாம் கை மாறி போச்சுது, இல்ல வேற வேற தொழில் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுட்டுங்க. சினிமா சம்பந்தப்பட்ட வேலைகள் ரொம்ப குறைஞ்சு போச்சுது. இப்ப மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஏவிஎம் உருண்டை பக்கத்துல எங்க அப்பாவுக்கு சிலையை வச்சாதான் எனக்கு வந்து ஆத்மா சாந்தி அடையும் எங்க அப்பாவுக்கு அப்படின்னு நினைச்சாருன்னா என்ன பண்றது? இவங்க அப்பா எந்தெந்த வீட்டுக்கு போனாரு, எங்க எங்க அந்த ஊர்ல எல்லாம் போய் நின்னாரு அப்படிலாம் பார்த்து அங்கெல்லாம் சிலை வச்சா தாங்குமா? ஒண்ணு செய்யலாம், மு க ஸ்டாலினுடைய வீட்டுக்கு முன்னாடி வைக்கலாம், அவங்க காம்பவுண்டுக்குள்ளால. உதயநிதி stalin அவருடைய தாத்தா, அதனால அவருக்கு வீட்டுக்குள்ளால வைக்கலாம். அப்புறம் வந்து இவங்க நடத்துற க கல்வி நிறுவனங்கள் இருக்குல்ல, சன்ஷைன் ஸ்கூல், அதுக்கு உள்ளால வைக்கலாம். ஜி ஸ்கொயருக்கு வா வளாகத்துல வைக்கலாம். அதை கனிமொழி இருக்காங்களா, அந்த தர்மபத்தினி வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே ஒரு க இது வரைக்கும் வைக்கல, ஒரு கருணாநிதி சிலையை கொண்டு வைக்கலாம். திமுக அமைச்சர்கள் நடத்துற எல்லா பள்ளிக்கூடம் காலேஜ் எல்லா வளாகத்திலையும் வைக்கலாம். திமுக அமைச்சர்கள் எல்லாத்துக்குடைய வீட்டுல வைக்கலாம். கீதாஜீவன் உட்பட மனோ தங்கராஜ் உட்பட எல்லாருக்கும் வீட்லயும் ஒவ்வொரு சிலையை கொண்டு வைக்கலாம். திமுக மாவட்ட செயலாளர்கள் எல்லாருக்கும் வீட்லயும் வைக்கலாம். அவங்க நடத்துற தொழிற்சாலைகள், தொழில் நிறுவனங்கள் எல்லாம் அதுக்கு மேல வைக்கலாம். இதுவே லட்சக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான சிலையை இதுலயே வைக்க வேண்டியது இருக்கும். இதை வைங்க சார், இதுதான் நல்லது. யாரும் உங்களை கேட்க மாட்டாங்க, நீங்க ஏன் வச்சிருக்கீங்கன்னு கேட்க மாட்டாங்க. அது உங்க சொந்த விருப்பம், உங்க சொந்த காசு, சொந்த இடத்துல வச்சிருக்கதாக எடுத்துக்குவாங்க மக்கள். அதனால அதைத்தான் சரியா இருக்குமே தவிர இந்த இடத்துல வைக்கிறதா இருந்தா அது வந்து டி ஆர் சுந்தரத்துக்கு சிலைதான் வைக்கணும். இதை மீறி இன்னமும் வைக்கணும் நீங்க அடம்பிடிச்சீங்கன்னா வேணா ஒண்ணு பண்ணுங்க. டி ஆர் சுந்தரம் வந்து சம்பளம் கொடுத்தாரு, இவர் சம்பளம் வாங்கினாரு. அவர் சம்பளம் கொடுக்குற மாதிரி கருணாநிதி சம்பளம் வாங்குற மாதிரி ஒரு சிலையை வைக்கிறதுன்னு சொல்லுங்க. அப்ப அந்த நிறுவனம் ஒத்துக்கும். அந்த அந்த இப்ப உரிமையாளர் இருக்காங்கல்ல, அவங்களும் ஒத்துக்குவாங்க, மக்களும் ஒத்துக்குவாங்க, திரைத்துறையை சார்ந்தவங்களும் ஒத்துக்குவாங்க. இதுல ரொம்ப வருத்தமான விஷயம் என்ன தெரியுமா? தமிழ் சினிமா துறை இருக்கா இல்லையா? ஒரு ஒரு நடிகர்கள், ஒரு நடிகைகள், அதான் அன்று முதல் இன்று வரை இருக்கக்கூடிய யாராவது ஒரு ஆள், ஒரு ஒரு இயக்குனர்கள் யாராவது ஒருத்தங்க, இல்லைன்னா தயாரிப்பாளர் ஒருத்தன் கூட வாயே திறக்கல. ரொம்ப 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 வேதனையான விஷயம். இப்படியே வாயை திறக்காம இப்படியே வந்து இந்த தூக்கத்திலே இருந்தாங்கன்னா அப்புறம் கோமாவுக்கு போய் அப்படியே உயிர் இல்லாம போயிடும். அதனால கண்டிப்பா அவங்களும் இதுக்கு குரல் கொடுக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. இந்த மாதிரி விஷயங்கள்ல உருட்டுறது இது இது மட்டும் இல்லை, இது மாதிரி எல்லா இடத்துலயும் உருட்டுறது தான் இவங்களுடைய ஃபார்முலாவே அதுதான். யாராவது வந்து ஏதாவது பண்ணாங்கன்னா உடனே, அதாவது இவங்களுக்கு எதிராக ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா உடனே மிரட்டணும், உருட்டணும், அதுதான் பண்றாங்க. ஆனா அண்ணாமலைன்னு ஒரு ஆள் வந்த பிறகுதான் மக்களுக்கும் சரி, சென்னையில மழை வெள்ளத்துல நிக்கிற போது வந்து மக்கள் தைரியமா அந்த அரசாங்கத்தை, முதலமைச்சரை விமர்சனம் பண்றாங்க, குறை சொல்லி அந்த குறையை வந்து வெளிப்படையா பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அது அண்ணாமலையுடைய தைரியம், அண்ணாமலை உருவாக்கிய தைரியம். இந்த அரசுக்கு எதிராக எல்லாரும் வந்து அதோட குறைகளை எடுத்து சொல்லணுங்கிறத வெளிப்படையா இவர் இறங்கி இவர் இந்த மாதிரி, ஏன்னா அண்ணாமலை பின்னாடி வந்து நிப்பார். யாரையாவது ஒருத்தரை நீங்க மிரட்டுனீங்கன்னா அவருக்கு பின்னாடி அண்ணாமலை வந்து நிப்பாருங்கிற பயம் இப்ப வந்ததுனாலதான், இல்லைன்னா அந்த மக்களுக்கு அந்த துணிச்சல் வந்ததுனாலதான், அரசாங்கத்துக்கு பயம் வந்ததுனால அவங்க வந்து அடக்கி வாசிக்கிறாங்க. மக்களுக்கு அந்த துணிச்சல், அண்ணாமலை ஊட்டி அந்த துணிச்சல் வந்ததுனால தைரியமா கேள்வி கேட்கிறாங்க. கேட்பாங்க, கேட்கணும், அப்பதான் ஜனநாயகம் நல்லா இருக்கும். இதுல இன்னொரு விஷயத்த பார்க்கணும். இப்ப யாராவது குறை இருக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னா அந்த பிரச்சனையை எடுத்துட்டு போகும்போது அந்த எடுத்துட்டு போகக்கூடிய அந்த மனு கொடுக்கக்கூடிய போ இடம் வந்து அண்ணா அறிவாலயம் இல்ல, கமலாலயத்துக்கு போறாங்க. அங்க கொண்டு கொடுத்தாதான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். திரு அண்ணாமலை அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு போனாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அதிகாரிகளும் நேர்மையான அதிகாரிகளும் எதிர்பார்க்கிறாங்க, அரசியல்வாதிகளும் எதிர்பார்க்கிறாங்க. எந்த கட்சியில இருந்தாலும் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. இதுல நீங்க தெரிஞ்சிருப்பீங்களா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அந்த நிறுவ அவங்களா ரவி வர்மாவா இருந்தாலும் அவருக்கு திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து அவர் வந்து உறுதுணையா நிக்கிறாரு இன்னைக்கு. இதுக்கு பிறகுதான் மத்தவங்க ஒண்ணு ரெண்டு பேர் வந்து வாயை திறந்திருக்காங்க அரசியல் த களத்துல இருந்து. சினிமா களத்துல இன்னும் வரல, அவங்க எப்ப வர போறாங்கன்னு தெரியல. ஆனா உண்மையிலே இது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். இன்னும் இந்த உருட்டல் மிரட்டல் எல்லாம் நீடிக்காது. நீடிச்ச நீடிக்க இன்னுமே இதை மாதிரி பண்ணாங்கன்னா, அநேகமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தெலுங்கானாவினுடைய இதுக்கு முன்னாடி முதலமைச்சரா இருந்தால சந்திரசேகர் ராவ், அவருடைய குடும்பம், அவருடைய மகா மகன் எல்லாரும் தான் ஆட்டம் போட்டாங்க. இன்னைக்கு தெருவும் தினமா நிக்கிறாங்க, வெளியே நிக்கிறாங்க. இல்ல மறுபடியும் அவங்க தான் முதலமைச்சர் ஆயிருப்பாங்க. அவங்க கையில இந்த ஆட்சியை புடுங்கினதே மக்கள் தான். ஏன் புடுங்கினா காரணம் இதுதான், ஓவரா ஆட்டம் போட்டாங்க, ஒதுக்கி வச்சுட்டாங்க. இதே மாதிரி நம்ம இலங்கை ராஜபக்சே குடும்பம் எந்த அளவுக்கு ஆட்டம் போடணுமோ போட்டாங்க, என்னென்ன அழிச்சாட்டியம் பண்ணுமோ எல்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு நாடு கடந்து தேடி ஓடுறாங்க. அவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல புகலிடம் தேடி நாடு கடந்து கடல் கடந்து ஓடிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நம்முடைய நம்ம முதலமைச்சருக்கு இந்த மாதிரி வந்துடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். மிக்க நன்றி, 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 வணக்கம்.